உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். சகரியா 2:8. பிரியமானவர்களே, வசனம் சொல்லுது, யாரை உங்களை தொடுறாங்களோ அவங்க யார் தெரியுமா தொடுறாங்க? ஆண்டவருடைய கண்மணியை தொடுறாங்கன்ட்டு வசனம் சொல்லுது. கண்மணினா என்ன? இந்த கண்ணுக்குள்ள கருப்பா கருவிழி இருக்குல்ல, அதை தான் தேவன் சொல்றாரு. இப்போ உங்க கண்ணு விழியே இருக்கு, உங்களுடைய கண்மணியே இருக்கு. உங்க கையை எடுத்து இப்போ உங்க கண்ணை குத்தி பாருங்களேன், கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், முடியாது. நீங்க டக்குன்னு கை கிட்ட போகும்பொழுதே கண்ணை டக்குன்னு மூடிடுவீங்க, கண்ணை டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடுவீங்க. இதே மற்றவங்க ஏதாவது பண்ணா உங்க கான்ஷியஸ்னஸ் தெரிஞ்சு பண்ணும் பொழுதே உங்களுக்கு பயமா இருக்கு, நீங்க கண்ணை டக்குன்னு மூடுறீங்க. இதே ஆப்போசிட்ல ஆள் பண்ணா ஏதாவது கண்ணுக்கு முன்னாடி வந்தா டக்குன்னு கண்ணை மூடிடுது. அது எதுக்குன்னா கண்ணுக்குள்ள எந்த ஒரு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கண் இமைகள் டக்குன்னு அது தெரிஞ்ச உடனேவே க்ளோஸ் பண்ணிடுது. ஸோ இப்படியாக இருக்கு. உங்களால் தெரிந்தே கூட உங்களுடைய கண்ணை உங்களாலே குத்த முடியல. அப்ப எப்படி நீ மற்றவங்களுடைய கைகள் வந்து உங்களுடைய கண்ணை ஹர்ட் பண்ண முடியும்? இப்படிதான் தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்ம எப்படி தெரியுமா இருக்கோம்? நம்ம கண்மணியா இருக்கோம், கர்த்தருடைய கண்மணியா இருக்கிறோம். அதான் தேவன் சொல்றாரு, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். யாராவது நமக்கு விரோதமா வந்தா அவர்கள் உண்மையா நமக்கு விரோதமா வரல, ஆண்டவருக்கே விரோதமா வராங்க. யாராவது நமக்கு தீங்கு செய்ய நினைத்தா அவர்கள் நமக்கு செய்யல, தேவனுக்கே செய்யறாங்க. நம்ம மேல குற்றம் சாட்டினா நம்மை குற்றம் சாட்டல, தேவனையே குற்றம் சாட்டுறாங்க. இப்படியாக தேவன் நம்மை நேசிக்கிறார். நீங்க சோர்ந்து போக வேணாம். ஏசப்பாவை அநேக பேர் குற்றம் சாட்டினாங்க, அநேக பேர் அநேக காரியங்கள் சொன்னாங்க. ஆனா அவர் எதை ஒண்ணுமே ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. தேவன் ஒவ்வொரு காரியத்திலுமே உங்களை அதிகமா நேசிக்கிறவரா இருக்கிறார். உங்களை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறார். கண்ணு எவ்வளவு முக்கியம். கண்ணு இல்லாம எதையாவது பார்க்க முடியுமா? அப்ப கண்ணுன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பார்ட். கண்ணுன்றது டக்குன்னு பாதுகாக்க வேண்டிய ஒரு பார்ட். ஸோ அந்த ஒரு இம்பார்ட்டண்ட் இடத்துல தேவன் உங்களையும் என்னையும் வைத்திருக்கார். அவருடைய கண்ணின் மணியா இருக்கிறோம். அப்ப நமக்கு யாராவது விரோதமா எழுந்து வரும்போது ஆண்டவர் பார்த்து கொண்டு சும்மாவா இருப்பாரு? என் மகளுக்கு விரோதமா வராங்க, என் மகளுக்கு விரோதமா எழும்ப போறாங்க, அதை எப்படியாவது தற்காக்கணும், எப்படியாவது என் மகளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தேவன் உடனே அதற்குரிய காரியங்களை செய்வார். உடனே அதற்கு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நம்மளாம் ஆண்டவருடைய கண்ணின் மணியா இருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அவ்வளவு கண்ணும் கருத்துமாய் பார்த்துக் கொள்வார். இந்த வார்த்தை அடிக்கடி நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணும் கருத்துமா பார்த்துப்பாங்க. ஆனா உண்மையாவே இந்த வார்த்தைக்கு பொருந்துகிற ஒரே நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான்.
அவர் தான் நம்மளை அப்படி பாதுகாப்பார். ஒரு சேதும் வராது. நீங்க நடக்கும் பொழுது, நீங்க தனியா இருக்கும் பொழுது, நீங்க தனிமையை உணர்வதில்லை. தேவனே கூட இருப்பார். நீங்க ஒரு கஷ்டத்தின் பாதையில் போகும்பொழுது கர்த்தரே உங்களை நடத்துவார். என்னென்ன காரியங்கள் தேவைப்படுத்தோ தேவைகள் எல்லாம் சந்திப்பார். அந்த வழி நடுக்க உங்க கூடவே வருவார். ஒரு சோர்வு உங்களை பிடித்துக் கொள்ளாது, ஒரு பலவீனம் உங்களை பிடித்துக் கொள்ளாது. உங்களுக்கு என்ன தேவை வேணுமோ ஆண்டவர்கிட்ட முழங்கால் படியிட்டு கேட்கும் பொழுது தேவனை உடனே கொடுக்க போதுமானவராக இருக்கார். இவ்வளவாய் தேவன் நம்மை நேசிக்கிறார். நம்மை நேசிக்கிறனால தான் நம்மளை அவருடைய கண்ணின் மணியாய் வைத்திருக்கிறார். அப்ப நமக்கு எந்த ஒரு சேதும் வராது. அது விட விட்டுருவாரா? யாராவது போய் நம்மளுடைய ஆண்டோடைய கண்ணுல போய் குத்த முடியுமா? ஆண்டோடைய கண்களை ஏதாவது செய்ய முடியுமா? அவர் உடனே பதில் செய்ய மாட்டார். உடனே என்னன்னு செய்து அவர் தற்காக்க மாட்டார். அதே போலதான் நம்மளையும் தேவன் வைத்திருக்கார். நம்ம அவருடைய கண்ணின் மணியா இருப்போம். ஸோ அதனால நீங்க சோர்ந்து போக தேவையில்லை, பலவீனம் அடைய தேவையில்லை. எனக்கு விசாரிக்க, என்னை பத்தி விசாரிக்க ஆள் இல்லையே, எனக்காக பேச ஆள் இல்லையே, எனக்காக விசாரிக்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நாளும் ஒரு பொழுதும் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. அவரே பத்திரமாய் நடத்துவார், அவரே அழகாய் நடத்துவார், குறைவில்லாமல் நடத்துவார், பலத்தோடு நடத்துவார். என்னென்ன காரியங்கள் தேவை எல்லாவற்றையும் செய்வார். நம்ம அவ்வளவு தேவனுக்கு முக்கியமானவர்களா இருப்போம். நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், நான் யாருடைய வாழ்க்கையில முக்கியமான நபரே இல்லையே, யாரும் என்னை குறித்து விசாரிக்கிறதும் இல்லை, யோசிக்கிறதும் இல்லை, நான் இம்பார்ட்டண்ட்டே இல்லையே, நானா என் பூமியில வாழ்றேன் அப்படின்ட்டு அநேக சிந்தனைகள், அநேக தனிமை உணர்வுகள் உங்க உள்ளத்துல ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை விசாரிக்கிற தேவனா இருக்கிறேன், மாற்றாக நீ வந்து என்னுடைய கண்ணின் மணியா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பலவீனம் அடையாதீங்க. கர்த்தர் உங்களை கட்டாயம் பாதுகாத்துக் கொள்வார். தேவன் இப்படியாக உங்களை பாதுகாப்பார். அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. யாரும் உங்களுக்கு விரோதமா எதுவும் செய்ய முடியாது. எந்த ஒரு தீங்கு செய்ய நினைத்தாலும் அது உங்கள் மேல வாய்க்காது. எந்த தீமையான காரியங்களை கொண்டு வர நினைத்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது, உங்க பக்கத்துல கூட வராது. ஏன்னா ஆண்டவர் அதை பார்த்துக் கொள்வார். அவருடைய கரம் அதை பாதுகாத்துக் கொள்ளும். அவர் அழகாய் உங்களை நடத்துவார், குறைவில்லாமல் நடத்துவார், உங்களை பாதுகாப்பார். நீங்க கர்த்தருடைய கண்ணின் மணி போல இருக்கிறதுனால ஒரு சேதம் வராமல் அவருடைய உள்ளங்கையில வச்சு உங்களை ஏந்தி கொண்டு செல்வார். நீங்க சோர்ந்து போகாதீங்க, தீமை நடந்துடும் சொல்லிட்டு திகையாதீங்க. அவரே நடத்துவார். உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிற தேவன் உங்களுடைய பாதுகாப்புக்கு காரணமாயிருப்பார். தேவன் தூதர்கள் கட்டளையிடுவார், அவரே கூட வருவார். நீங்க பிரயாணம் செய்யும் பொழுது சோர்ந்தே போகாதீங்க. அவர் உங்களை மெல்ல நடத்துவார், ஒரு நாளும் திகைத்து நிற்க விட மாட்டார். இப்ப அவரை நோக்கி கேட்போம், ஆண்டவரே என்னை தொடுறவங்க உங்களுடைய கண்ணின் மணி தொடுறாங்கன்னு வசனம் இருக்கே, என்னை இவ்வளவு நேசிப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, என்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே, ஒரு தீமையும் அணுகாமல் என் அருகிலே உட்கார்ந்து என்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் நோக்கி நம்ம கேட்போம், ஜெபிப்போம். அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். மகா பரிசுத்தரே, மகிமையிலே வாசம் செய்யும் ஆண்டவரே, கிறிஸ்து இயேசுவே, ஜீவனின் பலனானவரே, ஜீவாதிபதியே, உமக்கு நன்றி அப்பா. உடைய கரம் இருப்பதாக, உடைய ஆளுகை இருப்பதாக, உடைய அபிஷேகம் இருப்பதாக, உடைய மெய்ஞானம் இருப்பதாக. நீர் கூட இருங்க ஆண்டவரே. அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பான இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, அநேக ஜனங்கள் உம்மோடு பேசி கொண்டிருக்கிறார்கள், உம்மோடு இருக்கிறார்கள். உடைய கரம் இருப்பதாக, உடைய ஆளுகை இருப்பதாக. நீர் கூட இருங்க ஆண்டவரே. இப்ப வசனம் சொல்லுது, உம்மை தொடுகிறவர்கள் அப்பா, எங்களை தொடுகிறவர்கள் உம்முடைய கண்மணியை தொடுகிறார்கள் என்று வசனம் சொல்கிறது ஆண்டவரே. அப்பா வசனம் சொல்லுது ஆண்டவரே, எங்களை தொடுகிறவர்கள் உம்முடைய கண்மணியை தொடுகிறார்கள் என்று. அப்பா அதே போல ஆண்டவரே, எங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வராமல் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எது ஒன்றும் எங்கள் கிட்ட அணுகக்கூடாது, எது ஒன்றும் எங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடாது, எது ஒன்றும் எங்களுக்கு எதிராய் வராதபடி நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உடைய அபிஷேக கரம் இருக்கட்டும், உடைய ஆளுகை இருக்கட்டும் சுவாமி. அப்பா போகலும் அவர்களுடைய சமூகமே கூட இருக்கட்டும் அப்பா. இப்ப ஜெபத்திலுமே விசுவாசித்து ஜெபிக்கிற அனைவருமே உம்மை நோக்குகிறார்கள், உம்மை நோக்கி கெஞ்சுகிறார்கள். தேவனே, அவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இவர்கள் ஏதாவது எனக்கு செய்து விடுவார்களோ, ஏதாவது தீமை நடந்துமோ சொல்லிட்டு அவங்க பயந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு பேசும் ஆண்டவரே, கர்த்தாவே, அவர்களோடு பேசும். ஒரு தீமையும் அணுகாதபடி அவர்களை தற்காத்துக் கொள்ளும். எந்த ஒரு சேதும் ஆகாதபடி சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வீராக. தேவ தூதர்கள் கட்டளை கொடும். ஜனங்கள் போகிறவர்களையும் உடைய சமூகமே கூட இருக்கட்டும். ஒரு சேதும் வராமல் ஜனங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வீராக. நீர் ஆசீர்வதிங்க, நீங்க பலப்படுத்துங்க, நீங்க வழி நடத்துங்க, ஜனத்தை குறைவில்லாம நடத்துங்க. மேன்மேலுமாக அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.